அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம் சகோதரர்களே, நாம் எப்போதும் அல்லாஹ்வின் கருணையையும் பாவ மன்னிப்பையும் நினைவு கூர்கிறோம், இல்லையா? ஆனால் அவனது நீதியையும் நாம் மறக்கக்கூடாது. அல்லாஹ் கருணையாளர் மட்டுமல்ல, மிகவும் நீதிமானவரும் ஆவார். சில பாவங்களைச் செய்யும்போது அது தண்டனையை மட்டுமல்ல, அல்லாஹ்வின் கோபத்தையும் ஏற்படுத்தும். இன்று குர்ஆனில் குறிப்பிடப்பட்ட அல்லாஹ்வின் கோபத்தை தூண்டும் 5 பாவங்களைப் பற்றி சிந்திப்போம். இந்த சில நிமிடங்களில் இந்த பாவங்களையும் அவற்றின் விளைவுகளையும் பற்றி அறிந்து கொள்வோம். முதல் பாவம், உண்மையை அறிந்திருந்தும் மறுப்பது. சூரத் அல் பகராவில் அல்லாஹ் கூறுகிறான், சிலர் உண்மையை அறிந்திருந்தும் அதை மறுக்கவோ கேலி செய்யவோ எதிர்க்கவோ செய்தனர். அவர்களுக்கு அல்லாஹ்வின் கோபத்தின் மீது கோபம் கிடைத்தது. இது ஒரு பெரிய எச்சரிக்கையாகும். அறியாமையால் அல்ல, உண்மையை அறிந்திருந்தும் அதை மறுப்பது இங்கு அல்லாஹ் விமர்சிக்கிறான். நமக்கு உண்மை தெரியும், ஆனால் வேண்டுமென்றே அதை நிராகரிக்கிறோம். இது மிகப்பெரிய பாவம். ஏனெனில் அறிவின் ஒளியிலிருந்து நாம் முகத்தை திருப்புகிறோம். இரண்டாவது பாவம், வெளிப்பாட்டை சுயநலத்திற்காக மாற்றுவது. சூரத் ஆலி இம்ரானில் அல்லாஹ்வின் வார்த்தைகளை சொந்த லாபத்திற்காகவோ உலக ஆதாயங்களுக்காகவோ திரித்தவர்கள் பற்றி கூறப்பட்டுள்ளது. அவர்களுக்கு அல்லாஹ்வின் கோபம் கிடைத்தது. இந்த வசனம் நமக்கு நினைவூட்டுகிறது, அல்லாஹ்வின் வழிகாட்டுதல்களை மறைப்பது அல்லது உண்மையை திரித்து நம் விருப்பத்திற்கு பயன்படுத்துவது பெரிய தவறு. உண்மையை நம் சுயநலத்திற்காக வளைப்பது கூடாது. அவ்வாறு செய்பவர்கள் அல்லாஹ்வின் கோபத்திற்கு ஆளாவார்கள். மூன்றாவது பாவம், பாசாங்குத்தனம், நிஃபாக். சூரத் அல் ஃபத்ஹில் சிலர் வெளியில் விசுவாசிகளைப் போல நடிக்கிறார்கள், ஆனால் இதயத்தில் உண்மையை வெறுக்கிறார்கள். அல்லாஹ் கூறுகிறான், அவர்களுக்கு அல்லாஹுவின் கோபமும் சாபமும் கிடைத்தது. அவர்களுக்கு நரகம் தயாரிக்கப்பட்டுள்ளது. பாசாங்குத்தனம் மிகவும் ஆபத்தான தவறு. வெளியில் விசுவாசத்தை காட்டி உள்ளே வெறுப்பை வைத்திருப்பது அல்லாஹுவின் கோபத்திற்கு காரணமாகும். இத்தகைய இரட்டை வேடம் அல்லாஹுவை அதிருப்தி அடையச் செய்யும். நான்காவது பாவம், பொய் குற்றச்சாட்டு மற்றும் பொய். சூரத் அன் நூரில் மற்றவர்களின் மரியாதைக்கு களங்கம் விளைவிக்கும் பொய் குற்றச்சாட்டுகள், குறிப்பாக விபச்சாரம் போன்ற கடுமையான குற்றச்சாட்டுகள் பற்றி அல்லாஹ் எச்சரிக்கிறான். அவன் உண்மை பேசினால் அவளுக்கு அல்லாஹ்வின் கோபம் கிடைக்கும் என்கிறான். மற்றவரைப் பற்றி பொய் சொல்வது, குறிப்பாக அவர்களின் மரியாதைக்கு களங்கம் விளைவிப்பது, சமூகத்தின் நம்பகத்தன்மையையும் ஒருமைப்பாட்டையும் அழிக்கிறது. இத்தகைய பொய்கள் இந்த உலகிலும் மறுமையிலும் கடுமையான தண்டனைக்கு காரணமாகும்.
ஐந்தாவது பாவம், விசுவாசிகளை கேலி செய்வது. அல்லாஹ்வின் கட்டளைகளையும் விசுவாசிகளையும் கேலி செய்பவர்கள் பற்றி சூரத்தில் கூறப்பட்டுள்ளது. அல்லாஹ் கூறுகிறான், அவர்களுக்கு அல்லாஹ்வின் கோபம் கிடைத்தது. விசுவாசிகளை கேலி செய்வது, பெருமையுடன் உண்மையை இழிவுபடுத்துவது அல்லாஹ்வின் கோபத்திற்கு காரணமாகும். உண்மையையும் அதை பின்பற்றுபவர்களையும் கேலி செய்பவர்களை அல்லாஹ் விரும்புவதில்லை. இந்த 5 பாவங்களைப் பற்றி சிந்திப்போம். நம் இதயத்தையும் மனதையும் தூய்மையாக்குவோம். உண்மையான மனதுடனும் பணிவுடனும் கீழ்ப்படிதலுடனும் அல்லாஹ்விடம் திரும்புவோம். ஏனெனில் அல்லாஹ் நம்மிடம் திருப்தியாக இருந்தால் யாராலும் நம்மை தீங்கு செய்ய முடியாது. ஆனால் அல்லாஹ் நம்மிடம் கோபமாக இருந்தால் யார் நம்மை காப்பாற்றுவார்?